Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக உளுந்த வடை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உடைத்த வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். தாளிப்புக்காக சேர்ப்போம் இல்லையா, அதே வெள்ளை உளுந்தை 2 மணி நேரம் இது மாதிரி ஊற வச்சுட்டேன். 2-3 தண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ மிக்சி ஜாரில் வந்து இதை சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக உளுந்த வடைக்கு சேர்க்குற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கணும். இந்த உளுந்து வந்து ரொம்ப ஊறணும்னு வேண்டாம். உருட்டு உளுந்து வந்து ஒரு 3 மணி நேரம் ஊறினா நல்லா இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிட்டா, தண்ணி தெளிச்சுட்டு இது மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துடலாம். சீக்கிரமாகவே அரைஞ்சிடுச்சு. உருட்டு உளுந்து மாதிரி இல்லாமல் இந்த உடைச்ச உளுந்து வந்து சீக்கிரமாக ஃப்ளஃபியாகவே இது மாதிரி மாவு கிடச்சிது. இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை ஒரு 3 இணுக்கு சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணியே சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு கட் பண்ணியே சேர்த்துக்கிட்டேன். பெப்பர் வந்து வீட்டில் திரிச்சது சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ராக் சால்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இடியப்ப மாவு அரிசி மாவு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வரைக்குமே சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுடர் வந்து வீட்டில் வந்து திரித்து வச்சே தான், அதையும் சேர்த்துட்டு முழு ஜீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு கரையிற வரைக்கும் இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் கை வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு இது மாதிரி வடையாட்டு தட்டி நல்லா சூடு ஆயிலில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளேமை கூட்டி வச்சுட்டு போட்டு எடுத்துடலாம். ஃப்ளேமை வந்து நல்லா கூட்டி வச்சுட்டு ஆயில் நல்லா சூடாக இருக்கும்போது இது மாதிரி மாவை தட்டி சேர்த்துக்கணும். இதை வந்து போண்டா வாட்டு கூட நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நான் இந்த உளுந்த வடை வந்து பிகினர்ஸுக்கு இது மாதிரி ஷேப் வரணும்னு சொல்லிட்டு தான் இதை பாதி உளுந்தில் வந்து செய்து பார்த்துருந்தேன். முழு உளுந்தை விடையும் இது நல்லாவே வந்துருந்துச்சு. நம்ம மாவு வந்து உளுந்த வடைக்கு அரைச்சதும் ஒரு 45 மினிட்ஸ் அப்படியே வச்சிடணும். உப்பு எதுவுமே சேர்க்காம சும்மா அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி பொரிச்சா நல்லா ஃப்ளஃபியாக வரும். நான் இது வந்துட்டு ஒரு 10 நிமிஷத்தில் பொரிச்சதுனால கொஞ்சம் சாஃப்ட் குறைவாகவே இருந்துச்சு. ஆனால் ஷேப் நல்லா வந்துச்சு. இருந்தாலும் வீட்டில் நம்ம செய்கிறது ஹெல்த்தான விஷயம் இல்லையா? வெளியே வாங்கி சாப்பிட்றதுக்கு இது மாதிரி தேங்காய் எண்ணெயெல்லாம் பொரித்து சாப்பிட்டா நல்லா சுவையாகவும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து நிறைய பேர் கொலஸ்ட்ரால் சாப்பிடக்கூடாது, உடம்பு வெயிட் போடும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து மற்ற ரீஃபைண்ட் ஆயிலை விடையும் இது ரொம்பவும் நல்லது, உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக எல்லாருமே தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இது மாதிரி நல்லா சாஃப்டாகவே வந்துச்சு, நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. அரிசி மாவு சேர்க்குறது வந்து வெளியே கிறிஸ்பியாகவும் நம்ம உளுந்து சேர்த்துருக்கிறது நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. வெங்காயம் எல்லாம் கரெக்டான அளவுக்கு பொரிஞ்சிருந்தது. தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி நல்லா இருந்துச்சு. தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, வத்தல் மிளகு சேர்த்து தாளித்து இது மாதிரி வடையில் தொட்டு சாப்பிட்டப்போ நல்லா டெலிஷியஸாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி தட்டி உளுந்த வடை பொரிக்க முடியாதவங்களுக்கு பிகினர்ஸுக்கு இன்னொரு டிப்ஸ் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸ் அந்த லிங்க் வந்து இது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இது மாதிரி தேங்காய் சட்னி கூட நல்லாவே இருந்துச்சு. தேங்காய் சட்னியில் வந்து சின்ன உள்ளியும் பச்சை மிளகாய் பூண்டு வச்சு அரைச்சிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோ சந்திக்கும். பாய், டேக் கேர், பாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.